இந்த வீடியோவில் ராகுவின் காரகத்துவங்களையும் தொழில்களையும் பார்ப்போம். முதலில் காரகத்துவங்கள். ராகு பிதா மகா காரகர் என அழைக்கப்படுகிறார். தந்தை வழி பாட்டனார் மற்றும் அவரை பற்றிய செய்திகள். செப்பிடு வித்தை, பல வேடங்களை புனைதல், செய்யத்தகாத தொழில், நீச்சத் தொழில், கிரானைட், குஷ்டம், நீர்கண்டம், வலிப்பு, சிறைப்படல், அலட்சியம், வஞ்சகம், சூது, பொய், களவு, சோம்பல், பிளாஸ்டிக், ரசாயனம், மருந்து, டயர், ரப்பர், குடோன், விதவை பெண், விபத்து, கடத்தல் தொழில், உதடு, எதிர்பாராதது, குறி சொல்லுதல், முஸ்லிம். ராகுவின் தொழில்கள்: புலனாய்வு துறையில் பணி, உளவுத்துறையில் பணி, சிறைச்சாலையில் உத்தியோகம், கனரக வாகனங்களை இயக்குதல், முதலாளியாக இருத்தல், அடிமை தொழில் செய்தல் என்ற இரு நிலைப்பாடுகள், கள்ளக்கடத்தல், திருட்டுத் தொழில், பிறரை ஏமாற்றி பிழைத்தல், பழைய பொருட்கள் வியாபாரம், சட்டத்திற்கு புறம்பான தொழில்கள், நீசமான தொழில்கள், பாம்பாட்டி, ரசாயன பொருட்கள் விற்பனை, எசன்ஸ் மார்ட், உரக்கடை போன்ற தொழில்கள், மருத்துவம், மின்னணுவியல் துறை, வெளிநாடு ஏற்றுமதி தொழில், போதைப்பொருள் விற்பனை, வெடிகுண்டு செய்தல், மாந்திரீகம், வில்லி சூனியம் ஏவல் செய்யும் தொழில், இன்னும் பிற.